ஓனர் அம்மா அங்கேதான் இருக்கிறாங்க கேட்போம். ஒன்றும் இல்லை, எப்படி பயிர் பண்ணீங்கன்னு கேட்பேன்.
2 வருஷமா
4 வருஷமா எத்தனை லாஸ்
எனக்கு பூரா அப்படியே நிறுத்தியாச்சு.
ஏன்
என்ன செய்யறது அப்புறம் வருஷத்துக்கு வருஷம் வெள்ளாமையில கடன் படுற மாதிரி ஆகிப்போச்சு. கடனை கட்டுறதா பிள்ளைகளை படிக்க
என்ன படிக்கிறதுக்கு
பிள்ளைகளை படிச்சு
என்ன
ஆ ஆ ஆ வாங்க, எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம் டாக்டர்.
ஆ
அந்த போட்டா பிடிச்சிட்டு போனாங்க, மீண்டும் வாடாக்காயே வைக்க முடியாது.
சரி சரி.
இப்போ அரளியை பிடிக்கணும். அதை வச்சு அப்படியே எடுத்துக்கணும்.
அம்மா இது அம்மா நீங்கள் உங்கள் பேர் என்னம்மா?
புலோமினா
புலோமினாவா? உங்கள் ஊருமா?
ஆவரம்பட்டி
ஆரம்பட்டி, இந்த பக்கத்தில் இருக்க கிராமம். இப்போ இந்த செடி நட்டுருக்கீங்களாம்மா, இது வெள்ளை அரளி.
வெள்ளை அரளி.
இது வந்து எங்கம்மா அந்த செடி வாங்கினீங்க? விதை அந்த இது குச்சி வாங்கியிருப்பீங்க கட்டி.
எங்கள் வீட்டுக்காரர் எங்கே வாங்கினாருன்னு தெரியல, ஆனால் வாங்கிட்டு வந்தாங்க, நாங்கள் ஊனி வச்சோம்.
சரிம்மா, இது எத்தனை அடிக்கு ஒன்றுமா போடுவீங்க செடி? இந்த அந்த கரைக்கும் அந்த சாரிக்கும் இந்த சாரிக்கும்
எத்தனை அடி வருதோ தெரியல, குண்டடி ஏன்டா இப்படித்தான் இடைவெளி விட்டு.
ஒரு 10 12 அடி இருக்குமாம்மா?
நீங்கள் தான் கணக்கு வச்சுக்கணும்.
12 அடி இருக்கும் செடிங்க. இந்த இது அப்படியே வளைச்சு வளைச்சு ஊனி விட்ருவீங்க. இது என்ன மாதம் நடுவீங்க?
வா. கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாதம் நட்டால் நல்லா தலையும், கட்டிங்ஸ் நல்லா வரும்.
ம் ம்
இது எவ்வளோ நாள் நம்ம பூவுக்கு வரும்?
6 மாதம் ஒரு வருஷம் ஆயிரும்.
ஒரு வருஷம் வந்தாச்சும் பூ வரும்.
ம்
இப்போ இதுக்கு என்னம்மா உரம் மருந்து எதுவும் கொடுக்குறீங்களா?
உரம் 3 மாதத்துக்கு ஒருக்கா ஒரு மூடை உரம் காட்டுக்கு தக்கன டிஏபி இதெல்லாம் போடுவோம்.
நிறைய என்ன உரம் கொடுப்பீங்க? ம் ம் எப்படி உரத்தை போட்டு கொத்தி மூடி விடுவீங்களா அப்படி?
என்ன கொத்தியில் தண்ணி விட்டதோட மூடிடுவோம், அப்படியே விட்டுருவோம். காணு காணு போட்டு
இப்போ அது 6 மாதம் ஆகும். முதல்ல ஃபஸ்ட்டு பூ எப்போ இருந்துமா வரும்?
ஃபஸ்ட்டு அதான் 6 மாதத்துல பூ தொடங்கிடும்.
6 மாதம் ஆகும். நான் முதல்ல நீங்கள் நட்டு 6 மாதம் ஆகும்.
நம்ம நல்லா பூ எடுக்க ஒரு வருஷம் வந்துடும்.
ம். இப்போ நீங்கள் இந்த பூ எங்கேம்மா கொண்டு விற்கிறீங்க?
டவுனுக்கு தான், திண்டுக்கல் மார்க்கெட்டு.
அப்படின்னா எங்கள் திண்டுக்கல்ல. இப்போ இந்த பூ மற்ற பூவெல்லாம் காலையில் எடுக்கிறாங்க, இது மட்டும் ஏம்மா சாயந்தரம் எடுக்கிறீங்க?
இது என்னமோ மழை தான் இங்கே எடுத்து சேல்ஸ் அங்கே ஆக்க முடியாது, நீங்கள் பொழுசாயவே வந்து எடுத்து கொண்டாந்துருங்கன்னு சொல்லு.
ம் ஆ இப்போ எடுத்து கொடுத்து விட்ருவீங்க.
கூட காலையில் மொதல் வண்டிக்கு போயிடும்.
ம் ம் வண்டி காலையில் கொண்டு கொடுத்துருவீங்க. இப்போல்லாம் என்னம்மா விலை விற்கும்?
அதெல்லாம் 30, 35 இப்படி போகுது.
ம். இப்போ 35.
ம்.
அதிகமாக 100 150 ரூபா விற்குமா இன்றைக்கா?
ஆ, போவோம் போவோம்.
ஏதாவது சீசன்லாம் என்ன மாதிரி சீசனில் விலை விற்கும்?
ஆமாம், சாமி கோயில் பொதுவாக கிறிஸ்டின் சாமிக்கு இது யூஸ் பண்ண மாட்டாங்க.
ஆ.
இந்து சாமிக்கு கும்பிடும்போது நல்லா விலைக்கு போகும்.
ம். நல்லா அந்த சமயத்தில் விலை கிடைக்கும்.
கதம்பத்துக்கு சாமிக்கு வேணும்ல, எவ்வளோ விலையாக இருந்தாலும் வாங்கிக்குவாங்க.
ம். அதுக்காக மட்டும் ஏன்
சிவப்பு கலரில் தான் வச்சுருக்க கேள்விப்பட்டேன். நீங்கள் வெள்ளை கலரில் வச்சுருக்கீங்க. இது நல்லா.
இது ஒரு பூவு.
ம்
இது காசு கூடன்னு யாரும் வைக்க மாட்டாங்க.
ம்
இதை கொண்டு வந்து செய்ய 3000 ரூபா. இந்த காசு இந்த குச்சி கொண்டு வந்து சேர்க்க.
ம்
இன்னும் எங்கள் வீட்டுக்காரர் 2 நாள் வேலை.
ம்.
வெளியூரில் போய் கொண்டு வந்தீங்களா?
எப்படி குச்சியிலே பதியம் போட்டுருவீங்களா?
குச்சியிலேயே அவங்களே அங்கேயே பிச்சு தாராங்களா, 1 ரூபாயா ஒரு குச்சி.
ஆ, அப்போ இதுக்கு
அதனால இதை இங்கனையே இருக்கிறனால சிவப்பு வாங்கி வாங்கி நட்டுக்குவாங்க.
ம்.
நாங்கள் இதை காசு போட்டு வாங்கி நட்டு பார்க்கலான்னு நாங்கள் வாங்கி நட்டுருக்கோம்.
மார்க்கெட்டில் ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நல்லா விற்கிதுல்ல?
ஆ, விற்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. விலைவாசிங்கிறது ஒரு சமயத்தில் கிடைக்கும், ஒரு சமயத்தில்
தண்ணியே உலகத்துக்கு இல்லாமல் போனால் பூ விற்கும்.
ம்.
அதுக்கு.
தண்ணி நேருங்கூறும் இல்லாமல் அடித்து எரிஞ்சிச்சுன்னா பூ விலை பூரா எல்லா பூவும் அங்கேக்கு அங்கே போய் கொட்டிட்டு வர வேண்டியது.
எல்லா பூ விலையும் குறைஞ்சிரும்.
இதெல்லாம் 2 ரூபாய்க்கு போனாலும் போனாங்க.
ம் ம் ம்
காகிதத்தை கூட எடுத்துக்கிட்டு வந்தாலும் வந்தது கொட்டி விட்டுச்சு.
ம் ம்
காகிதம் கிடைச்சா போதும், நாளைக்கு கொண்டு வரணுமேன்னு.
ம் ம் ம்.
இதுக்குன்னு தனியாக காகிதம் அன்னாடம் 3 ரூபா காகிதம்.
ஓஹோ. இப்போ இந்த காரில் எத்தனை கிலோ எடுப்பீங்க?
அது 5.5 கிலோ 6 கிலோ பக்கம் வரும்.
ம். 6 கிலோன்னா இதை எடுக்கிறதுக்கு கூலி லேபர் எப்படிமா ஆகும்? ஒரு ஆள் எவ்வளோ? நல்லா நிறைய பூ தருங்க, ஒரு ஆள் எவ்வளோ எடுப்பீங்க?
3 கிலோ தான் எடுக்க முடியும்.
ஒரு ஆள் மத்தியானம் வந்து சாயந்தரம் வரலையும் ஒரு நாள் கூலி ஆனால் கொடுக்கும்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ நீங்கள் சொந்த காடு கூலி கொடுத்தீங்கன்னா ஒரு நாள் கூலி கொடுக்குறோம்ல 3 கிலோவுக்கு.
கூலிக்குன்னா 50 ரூபா கொடுக்கணும். ஆமாம், இல்லாட்டி ஆள் வராது.
ம் ம் ம். அதனால் வந்து உங்களுக்கு கூலியும் கூடுதலாக இருக்குது எடுக்கிறது இல்லையா?
எடுக்கிறதுக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு கொடுத்துட்டு தானே விற்றா விற்கும், விற்காட்டி கூட இருக்கும். விற்கிற அன்னைக்கு 50 எடுத்துக்கணும்.
ம் ம்
விற்காத அன்னைக்கு அவங்களுக்கு கொடுத்ததான் நல்ல பிள்ளையா வரம்பாங்க.
ம்.